ரோஸ்ல போயிரு.
ஆ குட்டி பிள்ளை வாடாங்க.
என்ன பண்ணுறது தங்க பிள்ளை? எங்கே வந்திருக்கீங்க பாப்பா? ம்.
பாட்டு போட்டால் கூட பாடுன்னா இந்த மாதிரி கல் போட்டு வச்சுருந்தேன்.
ப்ளே ஆகாதுட்டியா?
சர்வே பண்ணி ப்ளூடூத் ஆஃப் பண்ணிடுவேன். நைன்
மேலே கொடு, அம்மா கிட்ட ஒரு கல் கொடு. அப்பா அப்பா கொடு கொடு. அப்பா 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 அப்பா.
ப்ளூடூத் ஆஃப்
அப்பா அப்பயும் டைம் டைம் கிடக்குது.
இப்போ தான் ஆஃப் ஆகுது. ப்ளூடூத் ஆஃப் பண்ணிட்டு தானே.
ம். பட்டு அப்பா கூட விளையாடுறியா? ஆ? ஆ?
பணம் பணம் ஓடுறாங்களே இப்போ மக்கள், மனிதர்கள். பணமே இல்லாமல் எப்படி நம்ம வாழ்கிறோம் பார்த்தியா?
யாரும் இல்லை இந்த காட்டுக்குள்ள. ஆமாம் தானே?
புரியல.
இங்க பாரு, இங்க பாரு. சின்ன சின்ன கல்லாக எடுத்துக்கிறேன் பாப்பாக்கு. இந்த பக்கம் இருக்கு பாரு சின்ன கல். நீ பண்ணு, அப்பா பண்ணுறாங்க பாரு. நீ பண்ணு. என்ன குருவி அது? ம்.
ம், கட் பண்ணு, கட் பண்ணுடி. கட் பண்ணிட்டீங்கன்னா கட்.
ஆ, வீட்டுக்கு போகலாமா? ஆ, வீட்டுக்கு போகலாமா வேணாவா? ஆ சரி, எந்திரி போகலாம்.
எழுப்பலாம் எழுப்பலாம்.
எந்திரி எந்திரி எந்திரி.
எந்திரி வீட்டுக்கு அப்படா.
அட முடியாதுப்பா, கால் வலிக்கு போகுது.
ஓ, கீழே குதிச்சிருச்சியா?
இங்க பாரு, வரமாட்டாலாம். சரி, தூக்கு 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 போகலாம், தூக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
பொச்சில் குத்துல ரெண்டு தீட்டுமே வந்து போயிட்டுக்குது. செருப்பில் இருந்தது.
அம்மா ஆ பாப்பா வரலையா வீட்டுக்கு? தங்க பொண்ணு வீட்டுக்கு வரல? வரலையா? இங்கே பாரு என்ன. சரி பாய் பாய் பாய். அம்மா போயிட்டுட்டா? போயிட்டுட்டா? போயிட்டுட்டா அம்மா? நீ வரலையா? பாப்பா வரலையா? இங்கேயே விளையாடிட்டு இருக்கியா? ஆ பாரு அப்பா வண்டி எடுத்துட்டாங்க, வாப்பலாம். ஓடி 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 ஓடி. ஆ நான் எடுத்துக்கிறேன், இதை நான் எடுத்துக்கிறேன். நீ வா வீட்டுக்கு போகலாம். வா சாமி. ஆ எடுத்துக்கிறேன் வா. அப்பா வண்டி எடுத்துட்டாங்க, வாப்பலாம். எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா. நம்ம ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிடுவாங்க அப்பா. ஐயோ அப்பா வரமாட்டேங்குது, ஏ வரமாட்டேங்குது. வா வந்து பாரு, வாய பாரு வந்து. எழுமா? ஆ வரமாட்டாலாம் சாமி. வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கா வரலாம். ஆ நாளைக்கு வந்து விளையாடலாம் வா. ஆ போகலாமா? போகலாமா? ஆ இங்கே தான் பிடிச்சிருக்கா பாப்பாக்கே? இங்கே தான் பிடிச்சிருக்கா? அப்படியா? இங்கே தான் பிடிச்சிருக்காண்டியா?
ஏய் தூக்கிட்டு வா போகலாம்.
பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கா? பட்டு பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா பாப்பாக்கு இங்கே தான்? ஆ
போகலாம்ப்பா, வீட்டுக்கு போகலாம் பா, வீட்டுக்கு போகலாம்ப்பா. சரி இறக்கி விட்ருங்க, இறக்கி விட்ரு.
நோ நோ. சரி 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 நீ விளையாடு. சரி விளையாடு.
நாங்கள் போகிறோங்க போ. பாரு அப்பா போகிறேன் இல்லை பாய்.
சரி அப்பாவுக்கு பாய் சொல்லிவிடு.
சரி எனக்கு பாய் சொல்லு, நான் போகிறேன். பாரு இங்கே பாரு, பாய் பாய் பாய்
அப்பாவுக்கு பாய் சொல்லிடுப்பா. நாம் ரெண்டு பேரும் இங்கே இருக்கலாம். அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு போ. பாய் சொல்லிட்டு போ. பாய் சொல்லிடு அப்பாவுக்கு. பாய். விட்டு போயிடுவாங்கன்னு தெரியுது.
பாய். நிஜமாவே நான் போகிறேன் பாரு. அதனால் கீழே கீழே போ,
இரு இரு,
தூக்கிட்டு வா.
வர மாட்டேங்கிறவள நான் என்ன பண்ணுறது? ஆ நீயே வந்து தூக்கிவா.
சரியா போச்சு போ. பார்த்து பார்த்து. ஆ சரியா போச்சே. நான் கரெக்டாக ஏறி இங்கே வந்துட்டா பார்த்தியா? ஆ கூப்பிடு.
பாப்பலாம். நான் போகிறேன்னா சரின்னு பாய் சொல்லிடு. இங்கே இரு.
பை பாய். அம்மாக்கும் பாய் சொல்லிடு. அம்மாவும் போகிறேன். அப்பா போகும்போது அம்மா மட்டும் இங்கே இருக்கணும்.
பாப்பலாம். கேளு.
போயிட்டு நாளைக்கு வரலாம் சாமி. நாளைக்கு வரலாமா தங்க பிள்ளை? சரி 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 சரி. பெரிய ரொம்ப போச்சே. ஆ வரமாட்டியா நீ? ஆ வீட்டுக்கு வரமாட்டியா பாப்பா? இங்க பார்,
நேரம் போகுது, வாப்பலாம் வீட்டுக்கு.
வரமாட்டேங்குது.
கேளுப்பா. கொஞ்சோண்டு கல் எடுத்துக்கலாம், கையில் எடுத்துக்கலாம். ம்
சின்ன சின்னதாக எடுங்க, அவ்வளோ பெருசு வேணாம். அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த கல்லில் விளையாடுறது. வீட்டான போனால் விளையாடவே விட மாட்டேங்கிறீங்கல்ல.
ம் ம் கேளுப்பா. தூக்கினே போகலாம். இல்லை தூக்கிட்டே போகலாம். இல்லை எந்திரி எந்திரி.
கை தட்டி தட்டி.
எடுத்துகிட்டு போயிடலாம் இந்த வீட்டுக்கு. இங்கே இருந்துக்கிறியா? இப்போ சிங்கம் புலியெல்லாம் வரும். ஏழு ஏழு போகலாம். சிங்கம் புலி வருது.
யானை வருது, யானை யானை, எலிஃபண்ட் வருது பாரு, பெருசா வருது. அப்போ பாப்பாவை பிடிச்சின்னு போய்.
இங்கே இருக்கு பாரு. இப்போ நம்ம பேக்கில் போட்டு எடுத்துன்னு போகலாமா?
ம் சரி, அதையும் தான் எடுத்துக்க. ஏ எடுத்துக்கோ டியாரா, கொடுக்குறத எடுத்துக்கோ. கால் மேலே உள்ள போகுது. தூக்கிடு.
பாப்பாக்கு பால் வாங்கணும் சாமி, வா போலாம். ம், நடு, அப்படியே போலாம் நடு. ஆ, நீயே நடு. ஆ? ஆ. அப்புறம் அப்புறம் அங்கே போகலாம், அங்கே போகலாம் பாரு. நடு நடு. ஆடு ஆடு, அங்கே பாரு, ஆடு மேயுது பாரு, அங்கே ஆடு ஆடு புறா மேயுது பாரு.
போகக்கூடாது, வாங்க. ஏய், புட்ரி புட்ரி கொல்லாண்டி.
தைரியமா போறா பத்தியா? ஆ? கீழே பார்த்து போ.
கொத்தானா கூட வாங்கிக்கலாங்க எல்லாம்.
ஆ ஆ ஆடு கீழே மெதுவா பார்த்து வா. மெல்ல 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 வா சாமி, மெல்ல மெல்ல மெல்ல. ஆ பார்த்து பார்த்து. அது வேண்டாம், அது வேண்டாம், கூட அம்மா கிட்ட. காய் காய். சரி எடுத்துக்கோ வா, அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு வா. ஆ மெதுவா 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 போ சாமி, பார்த்து.
ம், எடுத்துட்டு வா. பார்த்து பார்த்து, மெல்ல மெல்ல. டே பாப்பா வருது பாரு, பாரு, அதுவே நடந்து வருது. டே, தடுமாறி தடுமாறி. அப்பாடா.
50 சென்ட் இருக்குன்னா இது சென்ட் 1 லட்சம் சொல்லுவானே.
ம், இங்கே வந்தா அடப்பா.
சொல்லுவானே. கூலி பசங்க வாங்கிடுவான் ஜேசிபி.
ஆஹா ஆஹா, அதுக்கெல்லாம் வாங்க முடியாது. ஆஹா, மெதுவா மெதுவா மெதுவா. ஆ, கீழே பார்த்தா சாமி. ஆ, அவளுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எந்திரிச்சுக்கோ. ம்,
வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது, இன்பம் நிறைந்ததெல்லாம் இல்லை.
படிச்சிட்டேன்.
வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது, போராட்டம் தான் இன்பம் நிறைந்தது. குட்டி பிள்ளை, டேய்,
இந்த ஃபுல்லாக விளையாட விடலான்னு தான் ஒரே இதாக இருக்குது அவளுக்கு.
அரிக்கையா புல்லு.
அதெல்லாம் ஒன்றும் அரிக்காது, போய் குளிச்சுக்கலாம். இங்கே பாரு,
குட்டி பிள்ளை இங்கே பாரு.
இங்கே இருந்துக்கலாமா? இங்கே இருந்துக்கலாமா? வீட்டுக்கு போவேணாமா பாப்பா? ஆ, பயங்கரமான இடமா இருக்கு.
தாத்தா ஊர், தாத்தா ஊரு, தாத்தா ஊரு.
போகிற இடமெல்லாம் தாத்தா ஊர்.
பாட்டி ஊர், தாத்தா ஊர். அந்த மாதிரி பிரிச்சுட்டுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது கட்டடம் கட்டி.
ஓடை. இவர்.
இருக்கு, சூப்பராக இருக்குல்ல?
ம்.
என்ன பிரிச்சுங்கம்மா? இது ஆமை இருக்கு வா பேபி.
ஆமாம் இருக்கா? ஆ.
குட்டி ஆமாண்ணா, உன்னால் பார்க்க முடியுமா? அந்த கயிறு இருக்குல்ல, அந்த பக்கத்தில் இருக்குது இது.
ஆ.
சின்ன ஆமை இது இவ்வளோ பெருசாக இருக்குது.
தலையை மட்டும் நீட்டி இருக்காதா? தலை நீட்டி இருக்காதா?
ஆ.
அது ஆமையா என்ன?
ஆமாம், இப்போ தான் நீந்தி வந்துச்சு. ஆ, பாரு, கூட வந்து பாரு பாபு.
பட்டோ, இந்த இங்கே பாரு, இந்த இது வா, இந்தா. இந்த சாமி.
ஆற்றுல தண்ணி போனால் இதெல்லாம் வந்து நிற்கும் தானே தண்ணி.
ஆமாம் ஆமாம். வா, அப்பா கிட்ட போகலாம்.
இங்கெல்லாம் இருக்குப்பா.
ஆ, போகலாமா? பட்டோ பட்டோ, இங்கே பாருடா, வீட்டுக்கு போகலாமா? ஓய் ஓய், பாரு, வீட்டுக்கு வரியா வரலையா நீ? ம், பட்டு போலாமா? வா, வீட்டுக்கு போகலாம். போறா பத்தியா?
அது ஒரு ஜாலி ஆயிடுச்சு அவளுக்கு.
ஏழு போகலாம், ஏழு போகலாம். இது இது கிணறு காட்டலாம்.
நான் எப்போ தண்ணி
பூ
தண்ணி ஆ எனக்கு போகலாம். ம், அப்படி போட்டோ.
பாய் சொல்லி தாத்தாக்கு, தாத்தாக்கு பாய் சொல்லி,
பாய் சொல்லிடு சாமி.
தாத்தாக்கு பாய் சொல்லு சாமி.
ஆ, பாய் பாய்.
பாய்
பாப்பா இந்த வாங்க காட்டு. ஹொய். புடி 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 புடி. பாய், நீ போயிட்டு வா, நான் இங்கே இருக்கேன்.
பாய் சொல்லு சாமி.
பாய் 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 சொல்லிட்டு போகிறத பத்தியா? அம்மா வரவேணாமா? ஆ,
பாய்.
அம்மா வரவேணாமா? வண்டி ஏறுமாட்டே. ஆ,
தலையறி.
இந்த இதில் போகிற தண்ணி தான் அங்கே போகுது.
இந்த பக்கம் இந்த பக்கம் இது எல்லாமே நாகார்ஜுன டேம் போய்.
போகிற தண்ணி. ஆ.
ஆமாம், இப்படி போய் இதில் போய் அப்படி போயிடுது தண்ணி. நான் சொன்னல அந்த ஸ்கிரிப்ட் இது கரெக்டான இடமா இருக்குண்ணே.
எது?
காட்டுக்குள்ளே வந்து கைவிலங்கோட.
ம் ம் ம்.
ஆ
அந்த லொக்கேஷன் எடுத்துக்கலாம்.
இந்த லொக்கேஷன்
ம். ஸ்போர்ட்ஸில் போட்டு என்ன போயிட்டுக்குமோ?
என்ன சார்
என்ன சாமி, தூக்கம் வருதா பாப்பாக்கு? ம், தூக்கம் வருதா? போனா அழுகுறா. ஆ.
ஏய், இவங்களும் இப்போ தான் போகிறாங்களா இது?
ஓ, அங்கேருந்து இப்போ தான் வராங்களா?
இல்லை ஆடு மேய்ச்சிட்டு வருவாங்க.
ஆ?
ஏய், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா நீங்கள் வரத்துக்கா? இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சா? ஐயோ,
வண்டி ஏறுமாட்டே. ஆ.
தலையேறி
இந்த இதில் போகிற தண்ணி தான் அங்கே போகுது.
இந்த பக்கம் இந்த பக்கம்
போகிற தண்ணி. ஆ.
இது எல்லாமே நாகார்ஜுன டேம் போய்.
ஆ.
ஆமாம், இப்படி போய் இதில் போய் அப்படி போயிடுது தண்ணி. நான் சொன்னல அந்த ஸ்கிரிப்ட் இது கரெக்டான இடமா இருக்குண்ணே.
எது?
காட்டுக்குள்ளே வந்து கைவிலங்கோட.
ம் ம் ம்.
ஆ
அந்த லொக்கேஷன் எடுத்துக்கலாம்.
இந்த லொக்கேஷன்
ம். ஸ்போர்ட்ஸில் போட்டு என்ன போயிட்டுக்குமோ?
என்ன சார்
என்ன சாமி, தூக்கம் வருதா பாப்பாக்கு? ம், தூக்கம் வருதா? போனா அழுகுறா. ஆ.
ஏய், இவங்களும் இப்போ தான் போகிறாங்களா இது?
ஓ, அங்கேருந்து இப்போ தான் வராங்களா?
இல்லை ஆடு மேய்ச்சிட்டு வருவாங்க.
ஆ?
ஏய், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா நீங்கள் வரத்துக்கா? இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சா? ஐயோ, அம்மா அந்த பக்கம் ஒருத்தர் இடம் ஒரு 25 ஏக்கர் இருக்குது நிலம்.
ஆ.
இதெல்லாம் இது எனக்கு ஐடியா இல்லை.
ம்.
நாங்கள் இங்கே அதிகமாகப்பட்ட பைபாஸ் இந்த கல்யாண மண்டபம் இருக்குதுல்ல,
ம்.
ஆ.
நாளைக்கு எதாவது போகிறாரு.
அப்படிங்களா?
கிளம்பு.
ஆடு பார்க்குறாளாம் இரு.
ஆடு மாடு கோழி காடு இதுதான் ரொம்ப பிடிக்குது. இங்கே கீழே
டவுனில் இருக்கிறவங்களுக்கு அப்படித்தான்.
நாங்கள் டவுனெல்லாம் இல்லை, நாங்களாம் காட்டில் தான் இருக்கோம்.
நாங்கள் எங்கே போய் டவுன், நாங்களே காட்டுக்கு.
அதான் அடப்பா வருதுடா அது.
பையனை பொண்ணா?
பொண்ணு பொண்ணு இப்போ
பொண்ணு பொண்ணு
எங்களுக்கு 3 பொண்ணு.
பரவாயில்ல. சரி, பையனை அதெல்லாம்
பயமா இருக்கா?
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
அது ஓடி ஓடி வருது.
சும்மாடா. இங்க பாரு, சும்மா
ஒரே குட்டி வச்சுருக்கீங்களா?
ஆ, ஒரே குட்டி தான் இருக்குது.
இங்க பாரு, நீ கை நீட்டு.
கொடியே வந்து கொடி வந்துதா?
இங்க பாரு.
கொடி வந்து போயிட்டு ஒரு ஆடி மாதத்துக்கு சரி கோழி விற்றுட்டு வாங்கலாம் அப்படிங்கிறோம்.
ஆடு
சரி. கரண்ட் இல்லைண்ணா? கரண்ட்
கரண்ட்டு அப்பயே வந்து நாங்கள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வயசுலேயே கல்யாணம் ஆகாத 3 பேர் சேர்த்து இருக்கிறாங்க. எங்கள் மாமனாருக்கு அப்பா அம்மாவும் அங்கே சேர்த்து
எதுக்கு பயந்துன்னு ஓடி வர?
2 பேர் நேரம் பேசிட்டாங்களா இருந்து டெல்லி கண்டாட தின்னு இல்லையா அப்படி.
சரி சரி, அங்கே எங்கே சார்
ஆ, அங்கேருந்து தான் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
மாட்டேன்.
என்ன பண்ணுறது?
நீங்கள் என்ன படிச்சுங்கிறீங்க?
நானா 8வது வரைக்கும் தான் போனேன், படிக்கல. அப்போ எல்லாம் படிக்க சொன்ன ஒருத்தி 5வது படிக்கிறா, ஒருத்தி 3வது, ஒருத்தி
அது சாப்பிடாத சாமி, விட்டுரு.
இங்கே தேவரப்பூர்.
நான் தேவரை இங்கே தான் போகிறேன்.
சரி சரி,
அதுக்கு வேண்டாம், விட்டுரு.
பார்க்கலாம்.
அது துரத்தி துரத்தி
அது சுத்தினா அது தரல.
அது சாப்பிடாத, விட்டுருப்பா.
பால் வேறு வச்சு
போச்சு
ஆ, கம்மியாக தான் இருக்குது பால்.
பாப்பா
பள்ளி தூக்கி இப்போ சுற்றி பார்த்துன்னு போகிறதுக்கு வந்தீங்களா முத்தளவு?
போச்சு.
சும்மா வந்துங்க, ஒரு மாதிரி இதாக இருக்குது, ஒரு மாதிரி வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஆ.
அப்படி இல்லை, நிறைய டைம் போயின்னுக்கிறேங்க. சரி, இந்த பக்கம் என்ன ரோடு போகுது, அப்படியே போகலான்னு வந்தான்.
ஆஹா.
அந்த பார்த்தா ரோடு போய் கீழே பார்த்தா ஒரு வீடுங்களும் இருக்குது.
ஆ.
அங்கே மேலே நின்று எங்கே வா, எங்கே வாங்க கண்ணது அந்த நிலம்.
அது அங்கே.